நடிகர் விஜய் தொடங்க இருக்கும் கட்சியின் பெயரை இன்று அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் விஜய் தற்போது முழுநேர அரசியலில் களம் இறங்க இருக்கிறார். இதற்காக தனது கட்சியை பதிவு செய்யும் வேலைகளை தொடங்கியிருக்கிறார். முதல் கட்டமாக விஜய் தனது மாவட்ட நிர்வாகிகளுடன் கட்சி பெயரை பதிவு செய்ய டெல்லி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. நடிகர் விஜயின் இந்த அரசியல் வருகை மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் உருவாக்கும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் சென்னை பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் கட்சியினருடன் மேற்கொண்ட ஆலோசனையில் கட்சி தொடங்குவது குறித்து முடிவெடுத்திருக்கிறார். மேலும் விஜயின் அரசியல் கட்சி குறித்த செய்திகள் நாள்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன்படி விஜய் ஆரம்பிக்கும் புதிய கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் கட்சி குறித்த தகவல்கள் இணையத்தில் கசிந்து வருவதால் கட்சி குறித்த சுவாரஸ்யம் மக்களிடம் குறைந்துவிடும் என நடிகர் விஜய் டென்ஷனில் இருக்கிறாராம். கட்சியின் பெயர் கசிந்ததை தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக கட்சியின் பெயரை இன்றைய நடிகர் விஜய் அறிவிக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். மேலும் கட்சியின் பெயர் இன்று வெளியாக வாய்ப்பிருக்கும் நிலையில் எக்ஸ் தளத்தில் தலைவர் விஜய் என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.